ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin கார்ஸ் யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா 2-3 காருங்க சேலுக்கு வந்திருக்கு புதுசாக. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்மளோட சேனலில் யூஸ்டு காரோட பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்மக்கிட்ட ப்ரைஸ் வந்து எல்லாமே ரீசனபுளாக இருக்கும். லோன் ஆப்ஷன் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு காரோட ஃபுல் டீட்டெயிலை பார்ப்போம்.
நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. TV 300ங்க, T10 variant, single owner கண்டிஷனில் இருக்குங்க. 2017 மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பிலோ 1 lakhs தான் ஓடி இருக்கும். காரோட இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு 80% நாலுமே உங்களுக்கு அலைவலோட கொடுத்துருக்காங்க. பியூர் ஒயிட்டில் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ சிங்கிள் ஓனர் யூஸ்டு காருன்றதுனால மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்குமே கிடையாது. அவ்வளோ ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதில் சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபேமிலி 8 பேர் தாராளமாக போகலாம், பெரிய ஃபேமிலி. அந்த சென்டர் சீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸோட ஒரு நியூ ஐடியாவில் சீட் ரெடி பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் பெட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபியூல் பார்த்தீங்கன்னா diesel உங்க. லிட்டருக்கு உங்களுக்கு 16-17 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். தேர்ட் ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் 3 பேர் உட்கார மாதிரி போட்டிருக்காங்க. So rear bumper, reverse camera, reverse sensor எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா T10 சொல்லியிருப்பேன். இது T8ங்க, அதுக்கு முன்னாடி வேரியண்ட்டு. ரூஃப் ரயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ABS, dual air bag வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குங்க. 94,000 இது வரைக்கும் ரன் ஆகிருக்கு வண்டி. ப்ராப்பர் சர்வீஸில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டீரியர் பார்த்திங்கன்னா நல்லா seat cover, floor mat, noodles mat எல்லாமே வந்துடும். இந்த வெஹிக்கிளுக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 lakhs வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் சேர்த்து கூட வாங்கிக்கலாம். லோன் ஆப்ஷன் எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வேறு டீட்டெயில்ஸ் வேணால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much. Next நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டாடா பிராண்ட்லேருந்து டியாகோங்க. இது வேரியன்ட் பார்த்தீங்கன்னா XT variant, 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைவலோட கொடுத்துருக்காங்க. 80%க்கு மேலே இருக்கும். ஸோ க்ரே கலருங்க வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. hatchback கில் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. சாலிடாக உங்களுக்கு 25 கிலோமீட்டர்ஸ் மைலேஜ் கொடுக்கும். இந்த வெஹிக்கிளும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக செக் பண்ணி தான் எடுத்திருக்கு. காரோட இன்டீரியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், டியூவல் ஏர் பேக் ABS வந்துடுங்க. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோக்கான கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. இன்பில்டு ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. சீட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டுன்னு எல்லாமே வந்துடுதுங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நமக்கு 2.5 லட்சத்துக்கு மேலே கிடைக்கும். ஸோ நம்மக்கிட்ட ஒரு 50,000 இருந்துச்சுன்னா போதும், இந்த வண்டியை நம்ம லோன் போட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. ரிவர்ஸ் சென்சரோட வந்துடும். XZ variant. hatchback இல் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நம்ம வியூவர்ஸ். லோன் ப்ராசஸ் எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்கள்கிட்ட ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் நம்ம லோன் போட்டு தாராளமாக ஒரு 3 to 4 நாளுக்குள்ளே காரை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ரெகுலராக நம்மளுடைய சேனலில் யூஸ் காரோட அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. லைக் போடுங்க. வேறு ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 2018 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3.80 கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். யாருக்காவது ஐடியா இருந்துச்சுன்னா வந்து வண்டியை பாருங்கள். நம்ம கண்டிப்பாக பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வியூவர்ஸுக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா hatchback இல் இதுவும் நல்ல லோ மெயின்டெனன்ஸ் உள்ள வண்டி தாங்க. மாருதி சுசுக்கியிலேருந்து a star. இது ஒரு டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க, ZXi. வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. சின்ன சின்ன இடங்களில் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. அலாய்விலோட டயர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கண்டிஷனில் இருக்குது. ஸோ 2.25 பட்ஜெட்டில் லோ மெயின்டெனன்ஸில் வண்டி வாங்கி ஓட்டணும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு குட் கண்டிஷனில் சூப்பரான வெஹிக்கிளுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 65,000 சம்திங் தான் இது வரைக்கும் ஓடி இருக்குது. உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துடும், ABS வந்துடும், ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. Leather seat cover, floor mat, noodles மட்டும் எல்லாமே போட்டிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இது வரைக்கும் எதுவும் பண்ணலை. ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குது. வேணால் நம்ம எடுத்து ரஃபிங் போட்டு ரெடி பண்ணிக்கலாங்க அந்த வண்டியை. லோன் பார்த்தீங்கன்னா நமக்கு 1.5 லட்சத்துக்கு மேலே கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் வாங்கிக்கலாம். சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. ரிவேர்ஸ் சென்சாரோடு இருக்குது வண்டி. ஸோ லோ மெயின்டெனன்ஸில் வண்டி தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா petrol உங்க. லிட்டருக்கு 18லேருந்து 20 கிலோமீட்டர் கூட மைலேஜ் கொடுக்கும். வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நல்லா கண்டிஷனில் இருக்குது. ஸோ செக் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்ம வியூவர்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா வந்து பாருங்கள். பெட்டரான ப்ரைஸ் இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். 2013 சிங்கிள் ஓனர் ZXiங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,55,000 கேட்குது. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான காசு நம்மக்கிட்ட எப்போயுமே ரெடியாக இருக்கும். Thanks for வாட்சிங் video. Thank you so much.